வீட்டெஜமான் தன்னுடைய நிலத்தில் நல்ல விதையை விதைத்தார், ஆனால் நிலத்தில் களைகளும் வளர்ந்தது. இந்த களைகளை விதைக்கிறவன் சத்துரு என்றும், யாரும் காணாத நேரத்தில் இதை செய்தான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த பயிரானது விதைக்கப்பட்ட போதும் களைகள் தெரியவில்லை, அது வளர்ந்த போதும் களைகள் தெரியவில்லை.
இன்றைய அனுதின தியானம். வீட்டெஜமானுடைய வேலைக்காரர் அவனிடத்தில் வந்து, ஆண்டவனே, நீர் உமது நிலத்தில் நல்ல விதையை விதைத்தீர் அல்லவா? பின்னை அதில் களைகள் எப்படி உண்டானது என்றார்கள். மத்தேயு 13:27. வீட்டெஜமான் தன்னுடைய நிலத்தில் நல்ல விதையை விதைத்தார், ஆனால் நிலத்தில் களைகளும் வளர்ந்தது. களை என்பது உண்மையான செடியைப் போல் இருக்கும், ஆனால் அது போலியானது. தேவனுடைய வார்த்தை உண்மையானது. களை என்பது உண்மையைப் போல் காணப்படும், ஆனால் அது போலியானது. தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் களைகளும் உண்டு என்பதை உணர்ந்து வாழ வேண்டும். எனவே நாம் எல்லாவற்றையும் அப்படியே நம்பக்கூடாது. பிரியமானவர்களே, உலகத்தில் அநேகங் கள்ளத்தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள். 1 யோவான் 4:1. இந்த களைகளை விதைக்கிறவன் சத்துரு என்றும் யாரும் காணாத நேரத்தில் இதை செய்தான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த களைகள் கோதுமையோடு சேர்ந்து நன்றாக வளர்ந்தது. தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடிச் சுற்றித் திரிகிறான். 1 பேதுரு 5:8. இந்த கடைசி காலத்தில் நாம் இந்த போலியான களைகளை கண்டு வஞ்சிக்கப்படக்கூடாது என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. இந்த போலியானவர்கள் உண்மையான தேவனுடைய பிள்ளைகள் போலதான் இருப்பார்கள். எனவே கடைசி காலத்தில் கள்ள ஊழியர்கள் இருப்பார்கள் என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள். அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கேதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்ளுவார்கள். 2 பேதுரு 2:1. இந்த பயிரானது விதைக்கப்பட்ட போதும் களைகள் தெரியவில்லை, அது வளர்ந்து போதும் களைகள் தெரியவில்லை. ஆனால் பயிரானது வளர்ந்து கனி கொடுக்கும் போதுதான் களைகளும் வளர்ந்திருப்பது தெரிந்தது. நல்ல விதை விதைக்கப்பட்டதால் வருகிற பலன் களைகளிலே வரவில்லை. எனவே அவைகள் களைகள் என்பதை வேலைக்காரர்கள் அறிந்து கொண்டார்கள். சாத்தான் தேவனுடைய பிள்ளைகளிடம் நேரடியாக வந்தால் நாம் எளிதாக அவன் யார் என்று அடையாளம் கண்டுவிடுவோம். எனவே அவன் தந்திரமாக வஞ்சனையாக உள்ளே வந்து விடுகிறான். இதை நாம் அறிந்தவர்களாக மிகவும் நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வஞ்சிக்கப்படாதிருப்போம். அப்படிப்பட்டவர்கள் கள்ள அப்போஸ்தலர்கள், கபடமுள்ள வேலையாட்கள், கிறிஸ்துவினுடைய அப்போஸ்தலரின் வேஷத்தை தரித்துக் கொண்டவர்களாயிருக்கிறார்கள். 2 கொரிந்தியர் 11:13. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.